Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சேலத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. சேலம் மாநகராட்சிக்குட்பட்ட கொண்டலாம்பட்டி, சீலநாயக்கன்பட்டி ஜங்ஷன், சூரமங்கலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் நேற்று இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழை நீருடன் கழிவு நீரும் தேங்கி நின்றதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். திருப்பூர் மாநகர் பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. ஈரோடு, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி திருப்பூர் நகர் பகுதிகளான கரட்டாங்காடு, காமராஜர் சாலை, தென்னம்பாளையம், வீரபாண்டி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. திருப்பூரில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்பொழுது பெய்த மழையால் அங்கு குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இதேபோல் உதகை நகர பகுதிகளான Thalaikunda, pine forest, shooting spot உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை வெளுத்து வாங்கியது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. தற்பொழுது பெய்த மழை காய்கறி விளைச்சலுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
Pine forest.
Tiruvannamalai மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வேங்கிக்கால், மல்லவாடி, நாயுடுமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. தற்பொழுது பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே அரசு பேருந்திற்குள் மழைநீர் ஒழுகியதால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். தாளவாடி நோக்கி முப்பதற்கும் மேற்பட்ட பயணிகளுடன் அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது பேருந்திற்குள் மழைநீர் ஒழுகியதால் பயணிகள் பரிதவித்தனர். இதனால் பேருந்துகளை முறையாக பராமரிக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதேபோல் திருநெல்வேலி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான சேரன் மகாதேவி, நாங்குநேரி, மூன்றடைப்பு, அடைமதிப்பான்குளம், கங்கை கொண்டான் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கல்லிடைக்குறிச்சி, கடையம், பொட்டல்புதூர், ஆழ்வார்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. வடமலை சமுத்திரம் பகுதியில் மின்னல் தாக்கியதில் தென்னை மரம் தீப்பிடித்து எரிந்தது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.